நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல 22 கேரட்டான ஆபரண தங்கம் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் 11,300 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 90,400 ரூபாய். இன்றைக்கி எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. விடுமுறை தினம் அப்படிங்கிறனால நேற்று விற்பனையான அதே விலைக்கு தான் இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமாக 24 கேரட் தங்கம் பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,328 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 98,624 ரூபாய். இதுலேயும் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. இதுவும் நேற்று விற்பனையான அதே விலைக்கு தான் இன்றைக்கி விற்பனை பண்ணுறாங்க. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து இறுதியாக வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி ஒரு கிராம் 165 ரூபாய். கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,65,000 ரூபாய் நண்பர்களே. இன்றைக்கி வெள்ளி விலையிலும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, விடுமுறை தினம் அப்படிங்கிறனால. நாளைக்கு வாரத்தோட முதல் நாள் அப்படிங்கிறனால கண்டிப்பாக தங்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அதனால முடிஞ்ச அளவுக்கு தங்கம் யாராவது வாங்கலாம்னு இந்த வாரத்தில் பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கி தாராளமாக வாங்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, இன்றைக்கி இதுதான் விலை நிலவரம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.